Peacemakers of Christo.
ஞானிகளின் வருகை. மத்தேயு சுவிசேஷம் 1வது அதிகாரம் 2வது வசனத்தில், கிழக்கிலிருந்து ஞானிகள் எருசலேமுக்கு வந்து, யூதர்களின் அரசராக பிறந்திருக்கிறவர் எங்கே? அவரது விண்மீன் எழ கண்டோம், அவரை வணங்க வந்திருக்கிறோம் என்றார்கள். இதை கேட்டதும் ஏரோது அரசன் கலங்கினான். ஜெபிப்போமா? என் அன்பு நேசரே, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழ்கிறோம், உம்மை வணங்குகிறோம், வாழ்த்துகிறோம் சுவாமி. நீர் உன்னத தேவன் ஐயா, நீர் வல்லவர் ஐயா. ஆண்டவரே, நீர் பிறக்கையிலே வானிலிருந்து நட்சத்திரம் தோன்றியது. அந்த தாயினுடைய உள்ளம் சந்தோஷம் அடைந்தது. அந்த தந்தையானவர் அப்பா பூரிப்படைந்தார். பரலோக தேவனே வந்திருக்கிறார், பரலோக குழந்தையே வந்திருக்கிறது, அப்பாவினுடைய குழந்தை வந்திருக்கிறது, எங்களை தேடி வந்திருக்கிறது, எங்கள் வீட்டிலே வந்திருக்கிறது என்று மரியாளும் யோசேப்பும் அவ்வளவு ஆனந்தப்பட்டார்கள். ஆண்டவரே, விண்மீன் தோன்றியது, கிழக்கிலிருந்து ஞானிகள் ஓடி வந்தார்கள். அதன் நிமித்தம் அந்த பரலோக ராஜ்யமே பூரிப்படைந்தது. ஆண்டவரே, இன்னைக்கு சுவாமி என் வயிற்றுல பிறந்த புள்ளைய நான் உமக்கு சமர்ப்பிக்கிறேன் ஆண்டவரே. என் கர்ப்பப்பையில வச்ச அந்த குழந்தைய உன் பாதத்துல சமர்ப்பிக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா, இன்னைக்கு எத்தனையோ பெற்றோர்கள் ஆண்டவரே குழந்தையை பெற்றெடுத்து எவ்வளவோ பூரிப்பு அடைகிறார்கள், எவ்வளவோ சந்தோஷப்படுகிறார்கள். அந்த குழந்தையை நன்றாக பாதுகாக்கணும், நன்றாக காப்பாற்றணும், நல்ல ஞானத்தை கொடுக்கணும், அறிவை கொடுக்கணும், புத்திய கொடுக்கணும். அவன் நல்ல இங்கிலீஷ் பேசணும், அவன் எல்லாத்துலயும் ஃபர்ஸ்டா இருக்கணும், அவன் இன்ஜினியர் ஆகணும், அவன் ஏரோப்ளேன் ஓட்டணும், அவன் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும் என்று பிள்ளைகள் மீது கனவுகள் மேலே கனவுகள் ஆண்டவரே, எத்தனையோ கனவுகள் சுவாமி. ஆனால் ஆண்டவரே, யோசேப்பு மரியாளும் ஒரு கனவும் காணலப்பா. சாதாரண வாழ்க்கை ஆண்டவரே, தச்சன் செய்யக்கூடிய வாழ்க்கை, இவ்வளவுதான் அவங்க யோசிச்சாங்க. ஆண்டவரே, என்ன நடக்க போகிறது, எப்படி என்ன செய்ய போகிறார்கள் என்று யாருக்கும் தெரியாத ஆண்டவரே. ஆனால் இன்று எத்தனையோ பெற்றோர்கள் கனவு மேலே கனவுகளை கட்டடம் கட்டி வைத்து அவர் அதை நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவரே, பிள்ளைகள் வளர்ந்து அப்பா பெற்றோர்கள் ஏமாற்றம் அடைகிறார்கள். ஆண்டவரே, பிள்ளைகள் ஆண்டவரே, பெற்றோர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு ஞானியாக இல்லை, அழகாக இல்லை, அறிவாளியாக இல்லை, திறமை இல்ல ஆண்டவரே. அப்பா, சின்ன குழந்தைக்கு செல்போனை கொடுத்து இன்னைக்கு கண் பார்வை மங்க செய்கிறார்கள் பெற்றோர்கள் ஆண்டவரே. சின்ன குழந்தை எல்லாத்துலயும் ஓடணும் ஓடணும், ஓட்டப்பந்தயத்துல ஓடணும், விளையாட்டுல ஓடணும் என்று நினைத்து அவர்களுடைய எலும்புகள் எல்லாம் சிறு வயதிலேயே தேய்ந்து போகிறது சுவாமி. அப்பா, எத்தனையோ அறிவாளியை உருவாக்கணும் நினைக்கிறவங்க ஆயுசை இழந்து விடுகிறார்கள் ஆண்டவரே. அப்பா, அறிவு வளருது, ஆயுசு குறையுது ஆண்டவரே. அப்பா, நாங்கள் எப்படி வாழ்கிறோமே என்று எங்களுக்கே தெரியாமல் மொமெண்டரி ஹாப்பினஸுக்கு, தற்போதைய ஹாப்பினஸ் சந்தோஷத்துக்காக நாங்க வாழ்ந்துட்டு இருக்கிறோம் ஆண்டவரே. நிரந்தர வாழ்க்கை எது? உன்னத வாழ்க்கை எது? பொறுமையின் வாழ்க்கை எது? அன்பின் வாழ்க்கை எது? ஒற்றுமையின் வாழ்க்கை எது? அரவணைத்தலின் வாழ்க்கை எது? அடங்கிய வாழ்க்கை எது? புரிந்து கொள்ளும் வாழ்க்கை எது என்று பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பதில்லை ஆண்டவரே. அப்பா, 10 வயசுலயே பிள்ளைங்களுக்கு பிபி வருது, 10 வயசுலயே புள்ள வயசுக்கு வந்துடுறா ஆண்டவரே. 20 வயசுல திருமணம் ஆகி போயிருது ஆண்டவரே. 20 வயசுல லவ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க ஆண்டவரே. 18 வயசுலயே கர்ப்பவதிகளாக ஆகிற பிள்ளைகள் இருக்கிறார்கள் ஐயா. ஏசப்பா, லவ் சாட்டிங் எத்தனையோ பிள்ளைகள் செய்கிறார்கள் ஆண்டவரே. கோபக்கார பிள்ளைகளாக இருக்கிறார்கள் ஐயா. கோபம் அடைந்து வீட்டில் இருக்கிற பொருளை எல்லாம் எடுத்து உடைக்கிற பிள்ளைகள் எத்தனையோ பேர்கள் இருக்கிறார்கள் ஆண்டவரே. அப்பா, தாயோடு பேசாத பிள்ளைகள் எத்தனையோ பேர், தந்தையோடு பேசாத பிள்ளைகள் எத்தனையோ பேர் ஆண்டவரே. ஏசப்பா, என் தெய்வமே, ஒரே ஒரு பிள்ளையை பெத்துட்டு தாய் தந்தையர்கள் படுகிற அவமானங்கள், படுகிற அவதிகள் எத்தனையோ ஆண்டவரே. அப்பா, 2 பிள்ளைய வச்சுக்கிட்டு குடும்பமே சதறி போய் அப்பா, ஒரு பிள்ளை அப்பா பின்னாடியும் ஒரு பிள்ளை அம்மா பின்னாடியும் செல்லுகிற குடும்பங்கள் எத்தனையோ சுவாமி. ஏசப்பா, என் குடும்பம் பிளவுபட்டு கிடக்குது ஆண்டவரே. என்னென்னமோ பிளான் போட்டேன்ப்பா, எதை எதையோ சேர்த்து வச்சேன் ஆண்டவரே. சொத்து மேல சொத்தை சேர்த்து வச்சேன், காசு மேல காசை சேர்த்து வச்சேன். இன்னைக்கு அந்த காசை புடிச்சுக்கிட்டான், என்ன விட்டுட்டான் ஆண்டவரே. அப்பா, இந்த காசை கொடுத்த உன்னையும் விட்டுட்டான் ஆண்டவரே. இயேசு ராஜாவே, புள்ளைக்கு சொத்து வேணும், சொத்தை சம்பாரிச்சனா வேணாப்பா ஆண்டவரே. சொத்து மேல அவன் கர்வம் கொள்கிறான், என் மேல அவன் கர்வம் கொள்ளுகிறது இல்ல ஆண்டவரே. என் மேல அன்பு செலுத்துவதில்லை ஆண்டவரே. என் வீடு வீடாகவே இல்லை அப்பா. இந்த வீட்டுல சமாதானம் செத்து போச்சு, சந்தோஷம் செத்து போச்சு, ஒற்றுமை செத்து போச்சு ஆண்டவரே, பகிர்வு செத்து போச்சு அப்பா. ஆண்டவரே, என் அப்பா என்கிட்ட இல்லவே இல்லை ஆண்டவரே, என் அம்மா என்கிட்ட இல்லவே இல்லை ஆண்டவரே, என் மகன் என்கிட்ட இல்லப்பா.
என் மக என்கிட்ட இல்ல ஆண்டவரே, இந்த தோள்பட்டையில போட்ட என் பிள்ளைங்க என்கிட்ட இல்லையே அப்பா என்று கதறுகிற உன் பிள்ளைகளை கண்ணோக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஐயா. இது கிறிஸ்தவ குடும்பமா தெரியலையே அப்பா. ஆண்டவரே, என் புள்ள பிறந்த போது எல்லாருமே சந்தோஷப்பட்டார்களே அப்பா, இன்னைக்கு என் புள்ள இல்லாம வாழ்றேன்ப்பா. ஏசப்பா, ஒரு சகோதரி சொல்லுகிறாள், என் புள்ள சாயந்தரம் கார் எடுத்துட்டு போனா 2 நாள் ஆச்சு, இன்னும் வரவே இல்லை ஃபாதர் என்று சொல்லுகிறார். எங்க போனால் எப்படி இருக்கிறாள் என்று தெரியலை அப்பா. தெய்வமே, உன் பிள்ளைகளை நீர் காப்பாற்ற ஜெபிக்கிறோம். உன் பிள்ளையை நீர் காப்பாற்ற ஜெபிக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு பெற்றோர்களுடைய பிள்ளைகளையும் காப்பாற்றி கொடுங்க ஆண்டவரே. இந்த பிள்ளைகள் ஞானமாக வளரணும், ஞானத்தோடு வளரணும் ஆண்டவரே. அப்பா, உன்னத பரிசுத்த பரலோக பிள்ளைகளாக மாறணும், உம்மையே பற்றி கொள்ளணும். எல்லா துதிகன மகிமையும் உமக்கே என்று அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இறை இயேசுவில் அன்பார்ந்த தெய்வ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து எல்லா பிள்ளைகளையும் ஒரே குருவானவர் எல்லா ஜெபங்களையும் சொல்லி அவ்வளவு அருமையாக நற்கருணை ஆராதனையிலும் இந்த ஜெப வழிபாடுகளிலும் திருப்பலியையும் எல்லா ஜெபங்களையும் உங்களுக்காக சொல்லி அர்ப்பணிக்கிறார் என்றால் எவ்வளவு வல்லமையான தேவன் வல்லமையை உங்கள் மீது பொழிவார் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அதனால் உங்கள் திருப்பலி கருத்துக்களை நீங்கள் அனுப்பலாம், தயங்காமல் அனுப்பலாம். காசு இல்ல சாமி, கடன்ல இருக்கிறோம், தயங்காமல் நீங்க லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் அனுப்பலாம். இன்னும் சில பேர் நேர்த்தி வைங்க, உங்களுடைய கருத்துக்கள் நிறைவேறல, விண்ணப்பங்கள் பயங்கரமான கஷ்டங்கள்ல இருக்கிறோம் அப்படின்றது சில பேர் நேர்த்தி வச்சுக்கிட்டு இது போல ஆண்டவரே இது நிறைவேறிச்சுன்னா நான் 33 பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, 77 பூசை ஒப்பு கொடுக்குறேன்னு நேர்த்தி வைங்க.
வேண்டுதல் வைங்க. 5 பூசை 7 பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, இல்ல 10 பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, 12 பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, 33 பூசை ஒப்பு கொடுக்குறேன்னா நேர்த்தி வைக்கும் போது தேவன் இன்னும் அதிசயங்களை செய்வார். அது ஒன்று. ரெண்டாவது, தெய்வ பிள்ளைகளே, நாங்கள் உங்கள்கிட்ட காசோ பணமோ கேட்கல. 2 மணி நேரம் உங்களுக்காக எல்லா செலவுகளும் பண்ணிட்டு camera on, net on, light on, எல்லாம் ஆன்ல இருந்துக்கிட்டு உங்களுக்காக ஜெபித்து கொண்டு இருக்கிறோம். உங்கள்கிட்ட இருந்து நாங்கள் எதுவும் எதிர்பார்க்கல. தயவுசெய்து பார்க்கிறவர்கள் இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல பகிருங்கள், ஃபேஸ்புக்கில் பகிருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட இந்த ஜெபத்துல ஈடுபட்டதுக்கு சொல்லுங்க, அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. இது வளர்ந்தால்தான் எங்க ஃபாதர் எங்களுக்கு பர்மிஷன் கொடுப்பாங்க. இல்லைன்னா நான் எவ்வளவு கேட்டாலும் ஃபாதரு பர்மிஷன் கொடுக்க மாட்டார். அதனால் தெய்வ பிள்ளைகளை இதை வளர்க்க வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக நாங்கள் எத்தனையோ ஏழை எளிய குடும்பங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் உதவி செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் உங்கள்கிட்ட காசு பணம் கேட்கல தெய்வ பிள்ளைகளை. ஒரே ஒன்று என்னன்னா, உங்க அண்ணன் பிள்ளைங்க, தம்பி பிள்ளைங்க, உங்க பிள்ளைங்க ட்ரெஸ் இருக்கும், பழைய ட்ரெஸ் இருக்கும், பயன்படுத்திய ட்ரெஸ்ஸு, ட்ரௌசரு, டிஷர்ட்டு அப்படின்னு இருக்கும். அதை தயவுசெய்து சிலப்ப பத்தாம போயிருக்கும், அந்த ட்ரெஸ்ஸை நீங்கள் பேக் பண்ணி எங்களுக்கு அனுப்புங்க, பார்சலில் போட்டு விடுங்க. ஒரு 100 ரூபா ஆகும், இல்லை 200 ரூபா ஆகும் பார்சலு. அதை நீங்கள் கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு நீங்கள் பண்ணுங்கன்னா, உங்கள் வீதியில் நிறையா பேர் பணக்காரர்கள் இருப்பாங்க, அவங்கள்ட்ட சொல்லி அவங்க பிள்ளைங்களுடைய பழைய ட்ரெஸ்ஸு வீணாக போட்டு வச்சிருப்பாங்க, அதை எங்களுக்கு அனுப்பிவிட்டால் எங்கள் பிள்ளைங்க அவ்வளவு சந்தோஷப்படுவார்கள். அதை தயவுசெய்து செய்யுங்கள். முடிந்த அளவுக்கு ஏதாவது நோட்டு புஸ்தகம், பேனா, பென்சில், ஒரு பென்சில் ஒரு பேனா இருந்தால் கூட, ஒரு ஸ்கேல் இருந்தால் கூட எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம். தெய்வ பிள்ளைகளே, அதை அனுப்பி வைக்கும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக உங்களுக்கு ஏதாவது தெய்வன ஆசீர்வாதங்கள் கொடுத்திருந்தால், ஏதோ ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி இல்லை உங்களுக்கு மனசு இருந்தால், நாங்கள் உதவுற குடும்பங்கள்ல பல்பு கிடையாது, கரண்ட் கிடையாது, அந்த வீட்டில் சோலார் லைட் ஏதாவது உங்களால் முடிஞ்சா ஒரு 200 ரூபா 300 ரூபா போட்டு ஒரு 2-3 சோலார் லைட்டு நீங்க வாங்கி அந்த குடும்பங்களுக்கு கொடுத்தால் மிகவும் நல்லதாக இருக்கும். தெய்வ பிள்ளைகள, மிரக்கல் ஆயில் எத்தனையோ நோய்களை, வலிகளை, ஆஸ்மாவை, மூச்சு வாங்கலை, இழப்பு வாங்கல், ஃபீவரை, தலைவலிய, பல்லு வலிய, கை கால் மூட்டு வலிக்கு அவ்வளவு உதவுது. பிபி சுகருக்கு உதவுது. அதை நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக இந்த ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இதை வாழ்நாள் முழுவதும் நீங்கள் சொல்லும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். இது உன்னத ஜெப புத்தகம். 120 வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய மூதாதையர்கள் பயன்படுத்திய புஸ்தகம். அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு, அதில் உள்ள ரகசிய ஜெபங்கள் அடங்கிய புத்தகம், சாத்தான்களை கட்டுகிற புத்தகம், நோய்களை தீர்க்கிற புத்தகம், செய்வினைகளை அகற்றுகிற புத்தகம் இது. இதை வாங்கி நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். Praise the Lord. Hallelujah.